ஜெர்மனியில் சமூக உதவி பெறும் தமிழர்கள் உள்ளிட்டவர்களுக்கு அதிர்ச்சி தகவல். ஜெர்மனியில் சமூக உதவி பெற்று வரும் தமிழர்கள் உள்ளிட்டவர்களுக்கு அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. சமூக உதவி பெற்று வாழ்பவர்களை வேலை செய்யுமாறு பணிக்கப்படும் சந்தர்ப்பத்தில் அவர்கள் வேலை செய்ய மறுக்கும் பொழுது அவர்களது உதவித்தொகை தடை செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியில் பேர்டன் கில்ட் என்று சொல்லப்படுகின்ற சமூக உதவி பணமானது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி ஒன்றிலிருந்து அமுல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜெர்மனியின் சமூக திணைக்களங்களினால் சமூக உதவி பணத்தை பெறுகின்ற ஒரு நபர் குறிப்பிட்ட வேலை ஒன்றுக்கு செல்லுமாறு வேண்டியிருந்தால் இவர் இந்த வேலைக்கு செல்ல மறுக்கும் சந்தர்ப்பத்தில் படிப்படியாக இவருக்கு வழங்குகின்ற பணத்தில் குறைப்புகளை ஏற்படுத்த முடியும். அதாவது சமூக உதவி பணத்தை பெறுகின்ற நபரானவர் குறிப்பிட்ட வேலைக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்படும் பொழுது இவர் அந்த வேலைக்கு செல்லாது விட்டால் முதலில் பத்து சதவீதமான கொடுப்பனவுகள் குறைக்கப்படும். பின்னர் இது படிப்படியாக இருபது சதவீதமாகி தொடர்ந்து முப்பது சதவீதமாக குறைக்கப்படுகிற நிலை காணப்படுகிறது. இந்த நிலையில் ஜெர்மனியின் ஆளும் கூட்டு கட்சியுடைய பங்காளி கட்சியான எஸ்டிபி கட்சியானது தமது கட்சி கூட்டத்தில் முக்கிய விடயத்தை நிறைவேற்றியிருக்கிறது. எதிர்வரும் காலங்களில் இவ்வாறு சமூக உதவி திணைக்களமானது ஒரு சமூக உதவி பணத்தை பெறுகின்ற நபரானவர் குறித்த வேலையை செய்யுமாறு அறிவுறுத்தப்படும் பொழுது அதனை அவர் மறுக்கும் சந்தர்ப்பத்தில் சமூக உதவி பணத்தில் முப்பது சதவீதத்தை குறைக்குமாறு இந்த கட்சி கூட்டத்தில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. இந்த நிலையில் எவர் ஒருவர் நாற்பது ஆண்டுகள் தொடர்ந்து வேலை செய்து இருந்தால் இவர் அறுபத்து மூன்று வயதில் ஓய்வூதியத்தை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. இதேவேளையில் தற்பொழுது அறுபத்தைந்து வயதாக உள்ள ஓய்வூதியத்தை பெறுகின்ற வயதை அறுபத்தி ஏழு வயதாக அதிகரிக்க உள்ளதாக ஜெர்மன் அரசாங்கம் முடிவு எடுத்துள்ளது. மேலும் நாற்பது ஆண்டுகள் தொடர்ந்து வேலை செய்த நபருக்கு அறுபத்தி மூன்று வயதில் ஓய்வூதியம் பெறும் திட்டத்தில் நீக்க வேண்டும் என்று வேண்டுதல் விடுக்கப்பட்டுள்ளது.